வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தல். முத்தையன்கட்டு இளைஞர் உயிரிழப்பு தொடர்பாக கைதான ராணுவ சிப்பாய்களுக்கு பிணை. சுமந்திரன் ஒரு விலாங்கு மீன், மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர். இந்திய நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுத்த விஜித ஹேரத். தொடர்பான இலங்கை செய்திகள். குளியாப்பிட்டிய தும்மளசூரிய பகுதியில் உள்ள நிலபொல பாலத்திற்கு அருகில் பாடசாலை வாகனம் மற்றும் பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதிமூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் ருஷன் பெலன் இதனை தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சையை தேசிய மருத்துவமனையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு முடியாவிடின் தனியார் மருத்துவமனைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் மருத்துவர் ருஷன் பெலன் தெரிவித்துள்ளார். அதன்படி ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ராணுவ சிப்பாய் நால்வரும் கடும் நிபந்தனையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஏழாம் தேதி அன்று முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ராணுவ சிப்பாய் நால்வரை கைது செய்த ஒட்டுசுட்டான் போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்த வழக்கு விசாரணை கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்ட இளைஞன் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் மன்றில் பிரசன்னமாகிய நிலையில் ராணுவ சிப்பாய் நால்வரும் நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். குறித்த வழக்கு நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூத்த சட்டத்தரணி கங்காதரன் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் சார்பில் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இந்த வழக்கில் ராணுவ சிப்பாய்களுக்கான பிணை கோரிக்கை ராணுவ தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்ட நிலையில் கடும் நிபந்தனைகளின் பின்னர் குறித்த ராணுவ சிப்பாய்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொருவரும் தலா மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்க நீதவான் சாட்சியங்களை அச்சுறுத்தக்கூடாது என்றும் நீதிமன்ற அனுமதியின்றி வெளிநாட்டு பயணங்கள் செல்ல முடியாது என்றும் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு முப்பதாம் தேதி அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் மீதான விசேட பண்டவரியை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த வரி திருத்தம் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு விதிக்கப்பட்ட விசேட பண்டவரி அறுபது ரூபாவில் இருந்து எண்பது ரூபாவாக உயர்த்தப்பட உள்ளது. அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கு பத்து ரூபாவாக நிலவிய விசேட பண்டவரி ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்பட உள்ளது. இந்த வரி திருத்தம் நேற்று முதல் மூன்று மாதங்களுக்கு அமலில் இருக்கும் என்று நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் விவசாயிகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் அறுவடைக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்று கடந்த சில நாட்களாக குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரணிலுக்காக பாடுபடும் சுமந்திரன் தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு முயற்சிக்காதிருப்பதிலிருந்து அவரது சுயரூபத்தை காட்டுகின்றது என மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இன்று இது தொடர்பில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த அவர் மேலும் கூறுகையில், ரணில் கைதுக்கு ஓடிச் சென்று விடுவிக்க முயற்சிக்கும் சுமந்திரன் தமிழ் கைதிகளின் விடுதலைக்காக முயற்சிக்காது விலாங்கு மீன் போன்று செயற்படுவது அவரது சுயநலத்தையும் பெற்றுக்கொண்ட பணப்பட்டிக்கான விசுவாசத்தையும் காட்டுகிறது. நல்லாட்சி காலத்தில் ரணிலுக்கு முண்டு கொடுத்து ஆட்சியின் நிழல் ஆட்சியாளர்களாக இருந்த இவர்கள் அன்றும் ரணிலை கொண்டு தமது தேவைகளையே நிவர்த்தி செய்து லட்சாதிபதியாகினர். தற்போது ரணில் கைதானவுடன் அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து விடுதலைக்காக போராடுகின்றனர். இது ஊழல்வாதிகளான தமது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலேயே இருக்கின்றது. அந்த வகையில் ரணிலின் விடுவிப்பில் அவரது நோயின் தன்மையே தாக்கத்தை செலுத்தியது. எனவே மக்களின் நலன்களையும் அவர்களது சொத்துக்களையும் யார் துஷ்பிரயோகம் செய்தாலும் அவர்களுக்கு இந்த ரணிலின் கைது பாடமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதாவது ரணில் பிடிபட்டிருக்கின்றோன்னு ரணிலுக்காக குரல் கொடுக்கிறார், சரிதானே? ஆனால் ரணில் என்ன செய்தார்?
ரணில் செய்தது, அவர் செய்தது உர்ஜிதமாக குற்றம் என்று சொன்னால் அது ரணிலாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம். பண மக்களின் நிதி மோசடி செய்திருந்தால் குற்றம் குற்றமே. அது அதாவது நக்கீரன் சொன்ன மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஆகவே அது எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ இப்படிப்பட்டவருக்கு இவர் குரல் கொடுக்கிறார் என்றால் என்ன, எப்படிப்பட்ட இவர் என்னதை யோசிச்சு கொள்ளுங்க முதலாவது. அடுத்தது நல்லாட்சியில் ரணிலை இவர் பயன்படுத்தி பயன்படுத்தி நல்லாட்சி காலத்தில் இவர் என்ன செய்தவர், ரணிலுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தது. சரியா? கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொண்டு கையொத்தினவே. இதுக்கு ஆதாரமாக அங்கே அதிலிருந்து எம்பிஏ அவர் அவர் அவங்களோட கூட்டமைப்பு கட்சி எம்பிஏ உறுதிதமாக பல இது பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கூட்டமைப்பு என்ஜி எம்பிஏ சொல்லியிருக்கிறார் கையொத்தினவே காசு வாங்கி கொண்டு சொல்லி. ஆகவே இதெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் உங்களை பொக்கெட் நிரப்பி நிரப்பி அரசியல் செய்ததான் இவ்வளவு காலம் நீங்கள் செய்தவே இல்லை. இவர் வந்து நான் இவர் வந்து சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு தலையையும் அரசாங்கத்துக்கு வாழையும் காட்டுற விலாங்கு மீன் தான் எங்கள் சுமந்திரன். இதை நான் திருப்பி சொல்கிறேன். அவர் உண்மையான உண்மையான இதுதான் சரியான பொருத்தமான பொருத்தமான சொல்லு, விலாங்கு மீன் தான் இவர். சரிதானே? இவர் வந்து அரசியலில் வந்து இவர் இவரை நாங்கள் அங்கீகரிச்சு நிற்போம்னு சொன்னால் இவ்வளவு நாங்கள் ஒரு நாளுமே விடிவு பெற முடியாது. இவர் தான் எங்களுக்கு முதலாவது தடக்கல். தமிழ் மக்களுக்கு விடிவு விடிவு பெறதுக்கு முதலாவது தடைக்கல் சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகள். இன்றைய கூட்டமைப்பு உடைச்சு முடிச்சது. இப்போ அடுத்தது தமிழரசு கட்சிக்கு ஆப்பிரிக்கி போட்டு நிற்கிறார். அடுத்தது தமிழரசு கட்சி உடைச்சு முடிச்சுட்டா அவர் அவர் வேலை திட்டம் முடிஞ்சது, அதோட அவர் போயிடுவார். இதுதான் அந்த உண்மை. சரிதானே? இன்றைக்கு அடுத்ததாக ரணில் பிடிபட்ட முழு அரசியல்வாதி முழு கட்சிகளும் ஒன்றுபடினோம். என்னதுக்கா ஒன்றுபடினோம்? நல்ல விஷயமோ? அதாவது அரசாங்கம் நல்ல சரியான விஷயத்தை செய்யல, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லை அது உண்மையாண்டு ஆராயாம எல்லா அரசியல் கட்சியாக்களும் ஒன்று சேர்ந்துக்கிறோம்னு சொன்னால் இவர்களும் ஊழல் செய்து செய்திருக்கிறார்கள். தாங்கள் தப்புவதற்காக ரணிலை காப்பாற்றி வெளியில் எடுத்துட்டா தாங்கள் தங்களை கைது செய்ய முடியாது என்ற உள்நோக்கத்தை தான் நாங்கள் உள்நோக்கம் உள்ளதை நாங்கள் கருத வேண்டியுள்ளது. ஆகவே இதில் வந்திருக்கிறார்களுமே நிறைய பேர் ஊழலில் சம்பந்தப்பட்டிருக்கிறோம். இவர்களுக்கும் ரணிலை போல தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று தான் நான் சொல்றேன். அப்படி செய்தால்தான் இனிமேல் வரக்கூடிய அரசியல் தலைவர்களும் இப்படியான ஊழல் செய்யாத தலைவராக தலைவராக உருவாக்கப்பட்டு ஊழல் இல்லாத நாடாக இருந்தால் எங்கள் நாடு சுபீட்சமான நாடாக உருவாகும் என்பதை இச்சந்தர்ப்பத்தில் கூறு கூறி கூறி முடிக்கின்றேன். அடுத்ததாக ரணில் ரணில் மூணு நாள் இருந்தோடனே கஷ்டப்படுகிறோம் எல்லாரும். ஆனால் இன்றைக்கு அரசியல் கைதிகள் எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாறு வருஷத்துக்கு மேலே இன்றைக்கு சும்மா வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் கருணா போன்ற பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் குற்றம் செய்து நான் இவ்வளவு பேரை கொலை செஞ்சு நான் கூட சொல்லிக்கிறார் கருணா. அவருக்கு எந்த வித ஆக்ஷனும் இல்லை, அவர் ஃப்ரீயாக நடந்துகிறார், ஒரு ஃப்ரீயாக நாடு பூரா தெரியக்கூடியதாக இருக்குது. ஆனால் அரசியல் கட்சிகள் உள்ளுக்குள்ள, அரசியல் கைதிகள் உள்ளுக்குள்ள இந்த வரையில் இருக்கணும். அவை விடுதலை செய்யணும் என்றதை இச்சந்தர்ப்பத்தில் கூறி அரசாங்கத்துக்கு அனு அனு மாண்புமிகு ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். இதே போன்று ரணிலை விடுதலை செய்த விடுதலை செய்த போல போல அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற என்னன்னா அந்த சந்திரசேகர் இப்போ தற்காலிக அமைச்சர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னால், இனி வடக்கிலையும் இப்படியான இதுகள் அரசியல்வாதிக்கு நடக்கும். இது தொடர்பாகவும் நீங்கள்.
ம் வடக்கில் சரி எங்கேயும் சரி சந்திரசேகரன் சொல்கிறது அது பிரச்சனை இல்லை. ஊழல் செய்தால் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு, அதாவது மக்கள் வந்து மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்த எவராக இருந்தாலும், எந்த பெரிய குருவாக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்போதான் இந்த நாடு சிறந்த நாடாக உருவாக முடியும் என்று சொல் என்று கூறுகின்றேன். அது யாரை குறிப்பிடுகிறார் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கும். யார் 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 இதில் பெரிய பெரிய முக்கிய முக்கிய பொறுப்புகளில் இருந்தார்களுக்கு தான் இந்த விடயத்தை அமை அமைச்சர் கூறியிருக்கிறார், சந்திரசேகரன் அமைச்சர் கூறியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அது மக்கள் எவர் எல்லாருக்கும் தெரியும். அது ஒருவரோ இருவராக இருக்கலாம். அது அதுக்குரிய விட நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நன்றி.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் எதிர்வரும் முப்பதாம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் செம்மணி போராட்டம் வலுப்பெற அதற்கு ஆதரவு வழங்குவதாக தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் இன்பம் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம், என்னுடைய பேர் இன்பம். நான் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளரும் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் இந்த ஊடகத்தை சந்திக்க வந்திருக்கின்றேன். அதாவது எதிர்வரும் முப்பதாம் தேதி உலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு எமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகள் வடக்கு கிழக்கு ரீதியாக கவனஈர்ப்பு செயற்பாடு ஒன்றை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்ட கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரைக்கும் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை ஆரம்பித்து ஊர்வலமாக சென்று செம்மணியிலே நிறைவடைய இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த கவன கவனஈர்ப்பு செயற்பாட்டுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றோம். அதாவது தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் இணைந்து இந்த கவனஈர்ப்பு செயற்பாட்டை நாங்கள் வலுப்படுத்துவதன் நோக்கமாக கொண்டு எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் ஊடக அறிவித்தலையும் தாண்டி மக்கள் ரீதியாக எங்களுடைய பங்களிப்பை செய்ய இருக்கின்றோம். ஆகவே இந்த ஊடக வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற தகவலை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும்படி நாங்கள் கேட் பணியோடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த நாளிலே இடம்பெறுகின்ற இந்த உலக காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய மக்களுடைய போராட்டத்தை நாங்கள் பலம் பெற செய்ய வேணும்.
கச்சதீவை ஒருபோதும் நாம் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அரசின் நிலைப்பாடு என்ன என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை கூறி வருகின்றனர். அதனை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. ராஜதந்திர மட்டத்தில் எவரும் கருத்து வெளியிட்டிருந்தால் அது குறித்து கவனம் செலுத்தலாம். ஆனால் இவ்வாறான கருத்துக்களை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. கச்சதீவை இந்தியாவுக்கு நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று அவர் கூறியுள்ளார். தொடர்பான உலக செய்திகள். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி இன்று முதல் அமலுக்கு வருகிறது. முன்னதாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது ட்ரம்ப் இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்திருந்தார். அதன் பின்னர் அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய், இராணுவ சாதனங்களை இந்தியா இறக்குமதி செய்து வருவதால் இந்திய பொருட்களுக்கு மேலும் அமெரிக்கா இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி விதித்துள்ளது. அதன்படி இந்த கூடுதல் வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. எதிர்வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐபோன் செவனின் தொலைபேசி வகைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் புதிய கை கடிகாரங்கள் மற்றும் ஏ ஐ சாதனங்களும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. ஆப்பிள் நிறுவனத்தின் வருடாந்திர நிகழ்ச்சியொட்டியதாக புதிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளதாக அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தெரிவித்துள்ளார். ஐபோன் எனும் நாமத்திற்கு உலகளவில் பெரும் வரவேற்புள்ள நிலையில் புதிய அப்டேட்டுகளுக்காக ஐபோன் பிரியர்கள் காத்திருக்கின்றனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரிவித்துள்ளார். இது குறித்தான அறிவிப்பை அவர் தனது சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டிருக்கும். I P L cricket வீரராக எனது பயணம் இன்று நிறைவடைகிறது. ஆனால் பல்வேறு தொடர்கள் பற்றியும் ஆராயும் பணி இன்று தொடங்குகிறது. பல ஆண்டுகளாக அனைத்து அற்புதமான நினைவுகள் மற்றும் உறவுகளுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். அத்துடன் சகல உரிமையாளர்களுக்கும், குறிப்பாக I P L மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கும் என் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன் என அஸ்வின் குறிப்பிட்டுள்ளார். முப்பத்தெட்டு வயதான அஸ்வின் இதுவரை ஐந்து அணிகளில் I P L தொடரில் பங்கு பெற்றியுள்ளார். இறுதியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அவர் விளையாடியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.